பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான திருவாரூரில் O N G C நிறுவனம் ஷெல் ஆய்வு கிணறுகள் அமைத்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரசின் தடையை மீறி ஷெல் ஆய்வு கிணறுகள் அமைத்துள்ள O N G C நிறுவனத்தின் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான திருவாரூரில் அரசின் தடையை மீறி ஷெல் ஆய்வு கிணறுகள் அமைத்துள்ள O N G C நிறுவனத்தின் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தமிழ்நாட்டில் காவிரி வடிநில பகுதிகளில் பெட்ரோலியம், எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் இருக்கிறதா என சோதனை செய்வதற்கும் அவற்றை எடுப்பதற்கும் தொடர்பான ஆய்வுகளை கைவிடக் கோரியும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் தீவிரமிக்க போராட்டங்களால் டெல்டா மாவட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் வேளாண் மண்டலங்களில் ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட methane, shale gas, tight gas உள்ளிட்ட எந்த இயற்கை எரிவாயு திட்டத்தையும் ஒன்றிய அரசால் செயல்படுத்த முடியாது. ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள O N G சியின் கிணறுகள் மட்டுமே செயல்பட முடியும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒன்றிய எரிசக்தி இயக்குநரகம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திருவாரூர் மாவட்டம் பெரியகுடி, அன்னவாசநல்லூர் ஆகிய மூன்று இடங்களில் ஷெல் ஆய்வு கிணறுகள் O N G C நிறுவனம் அமைத்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தை மீறி O N G C செயல்பட்டிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதிகளில் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட எந்த திட்டத்திற்கும் அனுமதி வழங்க மாட்டோம் என நாடாளுமன்றத்தில் உறுதியளித்திருந்த ஒன்றிய அரசு அதற்கு மாறாக இப்படி O N G C ஆய்வு கிணறுகள் அமைக்க அனுமதி கொடுத்திருப்பது அதிர்ச்சியையும் கவலையும் அளிக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் எதிராக ஒன்றிய அரசு செயல்பட்டு வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசு மற்றும் O N G C நிறுவனத்தின் இந்த அத்துமீறலுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதும் மௌனம் காப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தை மீறி O N G C நிறுவனம் அமைத்துள்ள ஷெல் ஆய்வு கிணறுகளுக்கு தமிழ்நாடு அரசு தடை விதிக்க வேண்டும். O N G C நிறுவனத்தின் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது.